1000 வருடங்களுக்கு முன்னதாகவே ஜனநாயகத்தை கொண்டாடிய ஒரு சமூகம் வாக்குரிமையை பயன்படுத்தாமல் போவது எப்படி நியாயமாகும்? நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் வலிமை வாக்காளர்களிடம் அல்லவா உள்ளது?
நம்ம வாக்கு நம்ம உரிமை. உரிமைய சரியா பயன்படுத்துற நேரம் இது. எல்லாரும் உங்க தொகுதி தேர்தல் பதிவு அதிகாரியை தொடர்பு கொண்டு வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருப்பதை உறுதி செஞ்சுக்கோங்க.
யார் ஆள வந்தா நமக்கு என்னன்னு இருக்க முடியுமா? அதுக்கா நம்ம அரும்பாடுபட்டு சுதந்திரம் வாங்கினோம். நான் என் விரல் நுனியில நாட்டின் தீர்ப்பை எழுத போறேன். நீங்க?
வாக்களிப்பது நம்மளோட ஜனநாயக கடமை. அது மூலமா தான் நம்ம குரல் உரக்க ஒலிக்க போகுது.
நான் என் முதல் ஓட்டை பயன்படுத்த போறேன், எனக்காகவும் நாட்டுக்காகவும்.
வாக்களிக்க தவறாதீர்கள். ஏனெனில் ஒவ்வொரு வாக்கும் விலை மதிப்பற்றது.